வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் SKTV1St. செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது. செய்திகள் வாசிப்பவர்
ஹிதா ஜலால்தீன். மகளிர் நல ஆலோசனை மற்றும் மேம்பாட்டு மையத்தின் ஏற்பாட்டில் அரசாங்க பொறிமுறை மாற்றத்திற்கான சமூகவியல் நோக்கு எனும் தொனிப்பொருளில் விசேட செயலமர்வு. ஏறாவூர் மகளிர் நல ஆலோசனை மற்றும் மேம்பாட்டு மையத்தின் ஏற்பாட்டில் அரசாங்க பொறிமுறை மாற்றத்திற்கான சமூகவியல் நோக்கு எனும் தொனிப்பொருளில் போதையால் சீரழியும் சிறார்களும் இளைஞர்களும், இளவயது திருமணமும் விவாகரத்தும், அரசாங்க நலன்புரி திட்டத்தின் கீழ் நன்மைகள் எட்டாத உண்மையான பயனாளிகளின் அவலக்குரல், மாணவர்களின் பாடசாலை இடைவிலகலும் பரிகார கற்பித்தலும் எனும் விடயங்களை உள்ளடக்கியதான விசேட செயலமர்வு இன்று காலை 9 மணிக்கு அரபா வித்தியாலயத்தின் கேட்போர் கூடத்தில் அமைப்பின் தலைவி ஜனாபா சேகு ஃபரீகா அவர்களின் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதான வளவாளர்களாக பாதுகாப்பு அமைச்சின் ஔடதங்களின் கட்டுப்பாட்டு சபையின் வடக்கு கிழக்கு இணைப்பாளர் ஜனாப் வசீர் எம் ரஷாட், உளவளத்துணை ஆலோசகர், மனித உரிமை செயற்பாட்டாளர், பயிற்சி பெற்ற வளவாளர் திருமதி லானா ஜெயபிரகாஷ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் MS Naleem, புனித தலாராம விகாராதிபதி, ஏறாவூர் பொதுச் சுகாதார வைத்திய அதிகாரி ஜனாபா சாஃபிரா வசீம், ஏறாவூர் நகர பிரதேச செயலக நிர்வாக உத்தியோகத்தர் ஜாஹிதா ஜலால்தீன், சமூக சேவை உத்தியோகத்தர் ஜனாப் SAC Najmudeen, கிராம உத்தியோகத்தர்களான UL Zahir Hussain, MY Ahmed Aslam, Eravur police நிலைய மகளிர் பிரிவு உத்தியோகத்தர் சுசீலா, திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜனாப் M Nazeer, lieutenant colonel ஜனாப் அனஸ் அகமட், கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களின் இணைப்பாளர் ஜனாப் எம் அப்துல்லா, ஓய்வு பெற்ற உதவி கல்வி பணிப்பாளர் ஜனாபா நசீரா ஆப்தீன், ஓய்வு பெற்ற பிரதி அதிபர் ஃபரீனா நசீர், தேசிய மக்கள் சக்தியின் ஏறாவூருக்கான செயற்பாட்டாளர்கள், அரச ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஏறாவூர் மகளிர் நல ஆலோசனை மற்றும் மேம்பாட்டு மையத்தின் பொருளாளர் நிஹாரா, அமைப்பின் நிர்வாக உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்பிரதேசத்தில் சிறந்த சமூக சேவைகளை ஆற்றிய சமூக சேவை உத்தியோகத்தர் நஜிமுதீன், அமைப்பின் தலைவி சேகு ஃபரீகா மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் நலீம் அவர்களுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றமையும் சிறப்பம்சமாகும்.
மக்கள் விவகாரங்களை பரிகாரமாக கொடுப்பதாக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் இனம் காணப்பட வேண்டும். பாடசாலைகள்.
ஊடாக அவர்கள் தரவுகளை தர வேண்டும். அந்த தரவுகளை கல்வி டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் எங்களுக்கு ஆலோசனைகளை தந்து தகுந்த எங்களுக்கு ஒரு கைகோர்த்து எங்களுக்கு ஒரு வழிநடத்தலை தர வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு வாசிப்பு வட்டங்கள் என்ற போது பாடசாலைகளில் வாசிப்புகள் கடும்போக்காக பிள்ளைகள் பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்றார்கள். 10ஆம் ஆண்டு ஓஎல் வரைக்கும் படிக்கின்ற பிள்ளைகள் வாசிக்க தெரியாத நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களை தரவுகளை எடுத்து அவர்களுக்கு பரிகார கற்றலை நாங்கள் எதிர்வருகின்ற காலங்களில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக அடுத்த வருகின்ற வருடம் நாங்கள் அந்த கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு தயாராக இருக்கின்றோம். எனவே நான் நினைக்கின்றேன் 100 பேராவது எங்களுடைய சமூகம் வந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அழைப்புகள் விடுத்திருந்த சமூகம் யாருமே வரவில்லை. இதுதான் எங்களுடைய சமூகம். இந்த சமூகம் மாற்றத்தை நாங்கள் எப்படி கொண்டு வர வேண்டும் என்கிறது இந்த சமூகத்துக்கு தெரியாமல் இருப்பார்கள் என்றுதான் இந்த சமூகத்தை நாங்கள் கூப்பிட்டு இவர்களுக்கு இதுதான் என்று அடையாளப்படுத்தி அவர்களுக்கு எப்படி நாங்கள் அவேர்னஸை கொடுப்பது என்பது தெரியாது. முதல் புத்திஜீவிகளுக்கு தான் நாங்கள் எங்களுடைய சமூகத்தில் ஒரு அவேர்னஸை கொடுக்க வேண்டும். முதல் கற்கள் சம்பந்தமான பரிகாரத்தை கொடுப்பதாக இருந்தால்.
மன கஷ்டமா இருக்கும். அப்படியான நல்ல குடும்பத்தை நல்ல பிள்ளை, அந்த பிள்ளையில அந்த சில தாய் தகப்பன் இருக்காண்டா ஓஎல்ல ஏல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்த பிள்ளை படிக்க விட்டுருந்தாலும் படிச்சிருப்பாள். அவளை படிக்க விடாம கல்யாணத்தை முடிச்சு கொடுத்து போட்டு இப்ப அதுவும் இல்லை இதுவும் இல்லை ஒன்றும் இல்லை, சீரழியுது பிள்ளை. 18 வயசுல நாங்க ஒரு 19 வயசு 20 வயசுல ஒரு பிள்ளையை கண்ட நாங்க இதுல சந்திச்சோம். ரெண்டு பிள்ளைகள் 19 வயசுல 4 வயசு பிள்ளை 2 வயசு பிள்ளை காரணம் அவன் வீட்டு போட்டு கொடுக்காரனா ஜெயில இருக்கானா என்ன செய்யுது? இதுக்கு எங்க போய் நாம செய்யறது? அப்ப எங்களை அது தாய் தகப்பனுங்கிற பிள்ளை. தாய் தகப்பனும் ஆரம்பத்துல தெரியும் அவன் நல்ல குடும்பமா குடுக்காரனா. இப்போ ஒருத்தன் ஒரு சீதேவி ஃபேஸ்புக்கில் எழுதுது, அது இப்ப குடும்பத்தை பார்க்கப்படாதான் அவனை பார்த்தா சரியா, மாப்பிள்ளையா இருந்தான் சரியா, அவன் நாலு வெளிநாட்டுல இருந்து வருவான், அவன் என்ன போதாரத்துல வருவான், அவன் நல்லா மோட்டர் சைக்கிளை ஓட்டிட்டு கொஞ்சம் கலசா நெளி நோசியும் பெல்ட்டையும் போட்டு திரிஞ்சான்டா மகா அவன் மாப்பிள்ளை தான். போறோம் நாங்க சமூகத்துல நாங்க ஒருத்தைய கேட்டோம் கதைச்சோம் பேசணும் இல்லாம நாங்க ஒரு சமூகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்டா நல்ல விஷயங்களை நாங்க அறியணும், நல்லபடியை நாங்க அதை பின்பற்றி நடப்போம்டா எங்களை வாழ்க்கையில் எல்லாத்துலையும் அல்லாஹ் பரக்கத் தெரியும். ஒரு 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 சப்ஜெக்ட்டா குடும்பத்தை கூப்பிட ஒரு ஆலோசனை கேட்கணும். தனிமையில ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லாம எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கேட்கணும். கேட்டு போட்டா முடிவு எடுக்கணும். பக்கத்து ஊருக்காரி செய்யலாம், கூட்டாளி செய்யலாம், நீங்க முடிவெடுத்தாண்டா மண்ணள்ளி போட்ட கேஸ் தான். அப்ப அதனால பாரிய ஊழல்களும் பாரிய விடயங்களும், ஆனா நல்ல ஒரு ஜனாதிபதி கிடைச்சிருக்காரு நாட்டுக்கு. அவர் மூலமா நாங்க ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஒரு சிஸ்டம் சேஞ்சுங்கிற வகையில நாங்க செய்து காட்டுறதுக்கு நாங்க நல்ல விஷயம் அனைத்துக்கு நாங்கள் ஒத்துழைப்பு தாரோம்னு சொல்லி நாங்கள் அவரோட சேர்ந்து பிரயாணிக்கிற விஷயத்திலையும் இந்த நாட்டுக்கு அவர் ஊழல் ஒழிக்கிற விஷயத்துல, ஊழல் இல்லாம ஆக்குற விஷயத்துல நாங்க ஒட்டுமொத்தமா அவர்களுடைய நல்ல விடயங்களுக்கு நாங்க முழு ஆதரவையும் கொடுப்போம். ஏன்னா நாங்க இந்த சமூகத்துல இந்த நாட்டுல புரையேறி கிடக்கிற இந்த போதை சம்பந்தமான விஷயம், அடுத்தது இந்த ஊழல் இல்லாத நெல்லாட்சிங்கிற விஷயத்துல நாங்க ஒத்த கருத்தில் உள்ளாக்கும். அந்த அடிப்படையில நாங்க அவர்களுக்கு நாங்க முழு ஆதரவை நாங்க இந்த நல்ல விடயங்களுக்கு முழு ஆதரவை நாங்க வழங்குவோம். அதே போலதான் எங்க அஸ்வசும திட்டம், அது உண்மையா பெரிய அநியாயம். நான் எங்கட அவ இந்த வளவாளரும் கூறினா உண்மையா அது செஞ்ச இந்த சனங்களுக்கு செஞ்ச அநியாயம். நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு அரசு அதிகாரிகள் கோபம் இல்லை, அவங்களோட பொறுப்பு இல்லாத சனம். இங்க பாருங்க, நல்லா தெரியும், ஒரு பகுதிக்கு ஒரு ஜிஎஸ் இருக்கார், ஒரு டெவலப்மெண்ட் உத்தியோகத்தர் இருக்கார், ஒரு சமூக உத்தியோகத்தர் இருக்கு. இவ்வளவு தாண்டி அவங்க என்ன வேலை அவங்களுக்கு அந்த வட்டாரத்துக்குள்ள, அந்த பகுதியில் என்ன வேலை அவங்களுக்கு? நான் கேட்க, நான் எல்லாரும் அரசாங்கம் நல்ல சம்பளம் தான் அள்ளி தருவது. அப்ப அவங்க அந்த மக்களை கூப்பிட்டு அங்க வா, நீங்க வாங்க, நீ ஒன்லைன்ல தான் பதிய சொன்னாங்க, அது பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஒன்லைன்ல பதிய சொன்னா அதுக்கு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி நீங்க வாங்க வந்துறீங்க, நாங்க அவதானிப்பு பண்ணி அந்த உண்மையா கஷ்டப்பட்ட சனங்கள், அந்த கஷ்டப்பட்ட சனங்கள்ட்ட போனும் இல்லை, ஒன்லைன்ல எதுவும் தெரியா, என்ன ஏதுன்னு தெரியா. அதுக்கு உண்மையான அந்த வந்த அந்த வட்டாரத்துக்குள்ள அந்த கூப்பிட்டு சரியான அறிவுறுத்தல் நாங்க கொடுத்திருந்தா அப்படியான பிள்ளையான இந்த 10 லட்சம் ரூபாய் இருந்தவனுக்கு அஸ்வசும கொடுத்து 5 லட்சம் ரூபாய் கொடுத்தவனுக்கு எல்லாம் அந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. நாங்களும் பார்க்கணும். கடைசி அன்றைக்கு அது எங்களை அகமது பரீத் கிரவுண்டுக்குள்ள நிவாரணம் கொடுத்தாங்களையும் பார்த்தா உண்மையான சனங்கள் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் செய்யல. நிறைய கஷ்டப்பட்ட சனங்கள் இருக்கு, அதுல கொடுக்க கூடாத சில பேருக்கு கொடுக்கப்படுது. அப்படி இல்லாம ஏன்னா அவங்களுக்கு தெரியா. இப்ப எப்படித்தானே இப்ப சமூக அமைப்புகள் எல்லாம் இருக்காங்க, எல்லாரும் இந்த மக்களுக்கு எதிரான யார் மூலமான பெற்றுக் கொடுத்து இந்த மக்களுக்கு.
பிரிவுன்னு சொல்லுவார்கள். அதே நேரம் காத்தான்குடி பிரதேச அண்மையில வந்து வறுமையான பதிவு வந்து குறை என்று சொல்லுவார்கள். இரண்டும் எங்க இருக்கின்றது என்று கேட்டால் மட்டக்களப்பில் இருக்கின்றது. நிலப்பரப்பை நாங்கள் எடுத்து நோக்கியோமானால் காத்தான்குடியில வந்து நிலப்பரப்பு குறைவாக இருக்கிறது. உற்பத்தி பொருட்களை பார்ப்போமானால் வவுணதியில வந்து அதிகமான புரத உற்பத்தி பொருட்கள் விளைகின்றன. இலங்கைக்கு ஒரு வளமான நாடு என்று சொன்னது காரணம் என்னென்றால் எங்களுக்கு பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி உணவு உற்பத்திகள் இருக்கின்றது. இப்ப மார்கழி மாதம் என்ற வழியினால் எங்களுக்கு தெரியும் மரவள்ளி கிழங்கு, சோழன், கச்சான் என்ன எங்களுக்கு இந்த கச்சான் மூலப்பொருளை வந்து நாங்கள் இந்த பீடியா போறோம், நேன் போறோம்னு கொடுக்குற பால்டீனில் அடைக்கப்படுற கச்சான் என்ன அந்த ஒமேகா 3 என்ற மூலப்பொருள் உள்ள ஒரு உணவு தான் கச்சான். அப்ப கச்சான் கூடுதலா உற்பத்தி செய்யப்படுது எங்க? வவுணதீவில. ஏன் வவுணதீவில போசாக்கு இல்லாத பிள்ளைகள் பிறக்கிறார்கள்? நாங்கள் விளைபுறதை கூட்டுறோம், ஆனால் வியாபார நிலையங்களாக.
எடுத்தீங்க என்று சொன்னால் சிஸ்டம் சேஞ்ச் உருவாக்கப்பட வேண்டியது அடிப்படை குடும்ப அளவிலிருந்து, குடும்பத்திலிருந்து இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஆரம்பிக்கப்படணும். பெற்றோர்கள் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக மாறணும். எப்ப நீங்க பெற்றோர்கள் அன்பு செலுத்தாம இருக்கிறீங்களோ, அன்புன்னு சொல்றது, பாதுகாப்புன்னு சொல்றது சைக்காலஜில உளவியல்ல அடிப்படை தேவையில ஒன்று. நீங்க கொடுக்கலையா வெளியில அந்த பிள்ளை அதை தேடி போகும். அதை தேடி போறதுல ஒரு பிரதிபலிப்பாகத்தான் இந்த போதைப் பொருளும் இந்த இளவயது திருமணமும் இருந்து கொண்டிருக்கிறது ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, நாங்கள் பின்பற்றும் மதத்திலே கூறப்பட்ட பிள்ளை வளர்ப்புக்குட்பட்ட பெற்றோர்களாக, அந்த மதத்துக்கு உட்பட்ட குடும்பங்களாக எங்களோட குடும்ப வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ளும் போது, எங்களோட குடும்பத்தில சிஸ்டத்தை நாங்கள் சேஞ்ச் பண்ற நேரம், எங்கள்ல இருந்து இந்த சிஸ்டம் சேஞ்சை ஸ்டார்ட் பண்ற நேரம், நிச்சயமாக அடுத்தடுத்த படிகள் மாற்றத்துக்குட்பட்டு ஒரு பாரிய மாற்றத்தை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய, பாரிய மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு இறுதியாக எத்தி
இளவயது திருமணத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அதே போன்று இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் அவர்கள் ஒருங்கிணைத்து இன்றைய தினம் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். எனவே இங்கு வருகை தந்திருக்கின்ற வளவாளர்கள் உங்களுக்காக வேண்டி பல செய்திகளை உங்களுக்காக வேண்டி வழங்க இருக்கின்றார்கள். எனவே வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய பெற்றோர்கள், தாய்மார்கள், இந்த விடயத்தில் கூடுதலாக நீங்கள் உங்களுக்குள் உள்வாங்கி எதிர்காலத்திலே எமது இந்த பிரதேச செயலக மட்டத்தில் இவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த 4 தலைப்புகளிலும் சிறப்பு பெற்று நல்ல முறையில் வாழ்வதற்கு உங்களான உதவிகளை வழங்க வேண்டும் என்று.
இந்த போதை தடுப்புக்கு முதலாவது காரணம் நாங்கள் கல்வி முறையில் மாற்றம் வர வேண்டும். குடும்பத்தில் அடிப்படையில் மாற்றம் வாரது என்பது ஓகே, ஆனால் அதன் பின்னால் பின்வந்த காலத்தில் மாணவ பருவத்தில் இந்த பிள்ளைகள் எந்த துறையில் விரும்பி செல்கின்றார்களோ அந்த துறைக்கு வழிகாட்டப்படாமல் கட்டாயப்படுத்தி நிர்பந்தப்படுத்தி வேறு துறைக்குள் அனுப்புகின்ற போதும் அந்த பிள்ளையை அதை கேட்ச் பண்ண முடியாது, அதை செய்ய முடியாது. முடியாத கட்டத்தில் அந்த பிள்ளை என்ன செய்கின்றது என்றால் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றது, எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வருது. அதற்கு நல்ல ஒரு 4 நண்பர்கள் சேர்ந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் வழிகாட்டுவார்கள், இதை செய்து பாரு, உனக்கு நல்லா படிப்பு வரும், உனக்கு ஞாபக சக்தி வரும், இப்படி எல்லாம்.
இந்த ஊருடைய தேவைகள் நிறையவே இருக்கின்றது. உங்களுடைய காலம் குறுகியதாக இருந்தாலும் நான் ஓரிரு விடயங்களை மாத்திரம் சொல்கிறேன். குறிப்பாக ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். 1977ஆம் ஆண்டு டாக்டர் அகமது ஃபரீத் மீராலம்பை அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பிரதி அமைச்சராக இருந்த காலத்தில் தான் எங்களுடைய மிச்சிநகர், மீராகண்டி, சதாம் ஹுசைன் கிராமங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. அத்தனையும் அரச காணிகள் அல்ல, அவருடைய சொந்த காணிகள். அவருடைய சொந்த காணிகள் அமர்த்தப்பட்ட அந்த குடியிருப்பாளர்களுக்கு இன்று வரை 45 வருடம் கடந்தும் இன்று வரை உறுதி வழங்கப்பட முடியாமல், அந்த மக்கள் மின்சாரம் பெற முடியாமல், குடிநீர் வர முடியாமல் மிகவும் அவதிப்பட்டுக் கொண்டிருப்பதனை பல்வேறு வகையான பிரதேசத்தில் நடைபெற்ற டிசிசி மீட்டிங்களில் நான் தனிப்பட்ட முறையில் பல்வேறு அமைச்சர்களை வைத்தும் நான் கதைத்திருக்கின்றேன். அந்த இந்த ஊருக்கு மிகவும் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், முதலமைச்சர் இருந்திருக்கிறார், ராஜாங்க அமைச்சர் இருந்திருக்கிறார், இவ்வாறு கேபினெட் அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு குடிமகனுக்கு ஒரு உறுதியை கூட பெற்றுக் கொடுக்கவில்லை. உங்களிடம் தயவு செய்து இந்த ஊர் சார்பாகவும் அந்த மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த மக்களுக்கான உறுதியை பெற்றுக் கொடுப்பதில் முனைப்பாக நின்று உங்களுடைய காலத்துக்குள் அதனை முடித்துக் கொடுத்து இந்த மக்கள் நலம் பெற வேண்டும் என்று முதலாவது கோரிக்கையாக.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.